சஹாபாக்கள் ரசூல் சல்லா உலக செல்லம் அவங்களுடைய சுதந்திரம் இந்த கணவன் மனைவி புரிந்து நான் சட்டங்களை பேசக்கூட உங்களுக்கு விளங்கும் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால் அந்த மனைவிக்கு இந்த சுதந்திரம் வந்து இன்னும் முஸ்லீம்கள்ல குர்ஆன் சுண்ணா படிச்சு நமக்கு சூட வாழக்கூடியவங்கள்ட்ட இல்லை ஒரு பெண்ணுக்கு ஒரு ஒரு திருமணம் முடிச்ச ஒரு பெண்ணுக்கு பத்து லட்சம் ஏன்ற அமௌண்ட் என்று சுதந்திரமா கணவன் அதுல தலையிடுறதுக்கு அதிகாரம் இல்லாம வச்சுக்கமான் இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பத்து லட்சம் இருக்குது என்னட்ட பத்து லட்சம் இருக்கேன்னு ஃபீல் ஃபீலிங் என்னடா மனைவிட்ட பத்து லட்சம் அவ வந்து அதை இன்னொருத்தருக்கு கொடுக்கறதுக்கு உரிமை உண்டு கொடுத்துருவாளா ஆண்ட மாதிரியே எனது மனசுக்குள்ள என்ன செய்யும் எப்படி கொடுத்துடுறாள்ன்ற மாதிரி ஒரு இது ஒன்று இருக்கு அப்படியே கொடுக்கிற சுதந்திரம் உள்ள பாட்டு என்றாலும் நீ வந்து ஃபர்ஸ்ட் என்ன தான் என்ன செய்யணும் முற்படுத்த வேண்டி வேற ரூட்டுக்குள்ளால என்ன செஞ்சு வந்துடும் அப்ப ஒரு மனைவிக்கு ஒரு பத்து லட்சமோ ஒரு இருபது லட்சமோ அவள் போட்டிக்கிற ஒவ்வொரு நகையும் பாக்குற டைம்ல கணவனுக்கு என்ன நில அந்த நகையில விளங்குறது நிலமும் ஊடும் தான் அவள்கிட்ட நகையில விளங்குறது நிலமும் கூடும் ஏ அடுத்த நிலத்துக்கு இதுதான் அடுத்த வீட்டுக்கு இதுதான் அந்த மனைவி எப்படி இருக்கிறான்னா நிலத்தை தான் காதுல சுமக்கிறேன் நிலத்தை தான் களத்துல சுமக்குறேன் என்ற ஃபீலிங்ல நான் அவள் இருந்துகண்டே இருக்கிறா ஏதோ ஒரு பிரயோசனத்துக்கு மாற்றம் அப்போ இதுல இருந்து கூட நம்ம என்ன புரிஞ்சு இந்த பகுதியில இருந்து கூட நம்ம என்ன புரிஞ்சு கொள்றோம்னா சாதாரணமா இந்த இந்து கலாச்சாரத்துடைய அந்த ஆதிக்க செல்வாக்கு இருந்து முஸ்லிம்கள் என்ன என்ன செய்யல நம்ம தமிழ் மொழி பேசி இஸ்லாத்துக்குள்ள நுழைஞ்சவங்களை இஸ்லாத்தை புரிஞ்சு கொண்டவங்களால இன்னும் என்ன அதிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளும் நம்ம தமிழை வச்சு பேசுற தெரிஞ்சதனால மத்த மத்த இது கலாச்சாரம் தெரிக்கலாம் அப்போ இது வந்து இங்க அவர்கள் பொறுப்புணர்ச்சி என்ன என்ன நினைப்பாங்கன்னா மனைவிட்டு ஒவ்வொரு பணத்துடைய அமௌண்ட்டுடைய கணக்கும் எனக்கு தெரியணும் அப்படின்னு நினைப்பாங்க அதுதான் கணவனுடைய பொறுப்புணர்ச்சின்னு சொல்லுவாங்க எத்தனை குருவானுவ எத்தனை ஹதீதிகளை நீங்க கொண்டு வந்து கொடுத்தாலும் சரி அவளை வந்து அந்த கணக்கு விஷயத்துல தனியா உடுறது நம்மளை அழிச்சிக்கல்றதுக்கு சமம் நினைப்பாங்க இப்ப நம்பிக்கை மட்டும் போதாது பொறுப்புணர்வோட மனைவியோட நடந்து கொள்ளுங்கிற பயான நான் இந்த பொறுப்பை பத்தி வழங்கப்படுத்தல எப்படி வழங்குவாங்க தெரியுமா வெறுமனை மனைவியோட பணம் சுதந்திரமா இருக்கிறது என்றதல்ல எமௌண்ட் எல்லாம் நம்ம கேட்டு வச்சுக்கணும் அதான் பொறுப்புணர்வு அப்படின்னு அந்த பொறுப்புணர்வு இஸ்லாம் சொல்லாத ஒரு பொறுப்புணர்வுக்குள்ளே இந்த அடுத்த மதத்துடைய ஆதிக்க சிந்தனைகளின் ஊடாக கொண்டு போய் அங்கே வைப்பாங்க